ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா மாவுச்சத்தை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு புரோதச்சத்தும் நார் சத்தும் அதிகம் பண்ணி ரொம்பவே சத்தான முறையில் வெயிட் லாஸ் பண்ணலாம். இது போல் ரெசிபி சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா லைஃப் லாங் கூட ஃபாலோ பண்ணலாம். சில பேர் வெயிட் லாஸ் டைமில் ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு திரும்பி வெயிட் ஏறாமல் இருக்கலாம். பட் எல்லாரும் அந்த மாதிரி இல்லை இல்லையா? ஸோ சில பேர்த்துக்கு லைஃப் லாங், அதாவது தைராய்டு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்தோம்னா சாப்பிட்டோம் அப்படின்னாவே வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அது போல் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபிஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். இது போல் ரெசிபி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.